Hello viewers, இந்த வீடியோ யாருக்கான பதிவு அப்படின்னா, யாரெல்லாம் செகண்ட் கார் வாங்குறதா இருக்கீங்களோ அவங்களும், பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் உங்கள் காரில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். என்னென்ன கம்ப்ளைண்ட்னா, ஸ்டேரிங் சடனாக திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா டைட் ஆகுறது, ரேண்டமாக அக்கேஷனலாக அந்த மாதிரி டைட் ஆகுறது. அதே மாதிரி ஸ்பீடோமீட்டர் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உள்ள கார்ஸ் வச்சிருக்க யாரும் வந்தாலும் இந்த வீடியோஸ் பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் செகண்ட் கார் வாங்குறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன, தயவு செஞ்சு காரை ஒரு மெக்கானிக் ரெண்டு மெக்கானிக் அழைச்சிட்டு போயிட்டு காட்டுங்க. ரெண்டு மெக்கானிக்கும் சேம் ஒப்பீனியன் சொன்னால் மட்டுமே காரை வாங்குங்க. சரியா? நீங்கள் அவசரப்பட்டு கார் சீப்பாக வருதுன்னு சொல்லிட்டு வாங்கி யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேபராக கம்மி சீப்பாக யாராச்சும் வேலையை முடிச்சு கொடுப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து போயிட்டு எங்கேயும் கொடுக்காதீங்க. ஏன்னா எந்த professional mechanic or professional technicians or professional automobile பேக்ரவுண்டில் இருக்கும் யாருமே உங்களுக்கு சீப்பாக பண்ணி தரதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? ப்ராடக்ட் காஸ்ட், அதாவது ஸ்பேர் பார்ட்ஸும் சீப் கிடையாது. அவங்களுடைய ப்ரொஃபஷனல், அதாவது டயக்னோசிஸ், பிறகு அந்த பார்ட்டை டிசசம் பண்ணி ரீஃபிக்ஸ் பண்ற காஸ்ட்டுமே சீப் கிடையாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்க அவசரப்பட்டு ஒரு சுமாரான காரை வாங்கி நல்லா லேபர் வச்சு, அதாவது லேபர் சீப்பாக லேபர் வச்சு வேலையை முடிச்சு அதில் பணம் பார்க்கலாம்னு நினைக்காதீங்க. Then you will be in the trouble. சரியா? சில டைம் சில பேர் பார்த்தா உங்களுக்கு தெரியும், சீப்பாக பண்ணி தர மாதிரி தெரியும். அது இந்த மாதிரியான பீப்புள், அதாவது கண்டிப்பாக சொல்கிறேன், ப்ரொஃபஷனல் பீப்புள் சீப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ சீப்பாக தண்ணி பண்ணி கொடுக்குற பீப்புள் எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு சில டைம்ல லக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும். இல்லாட்டி அவங்க எதையாச்சும் ஒரு ப்ராப்ளத்தை, அதாவது அந்த ப்ராப்ளத்தை அட்டன் பண்ண போயிட்டு அதை சரியாக கையாள தெரியலனா அந்த வண்டியை நீங்கள் ரீஸ்டோர் ரெக்கவரியே பண்ண முடியாத அளவுக்கு ஸ்கிராப் போகிற அளவுக்கு ஆகிடும். இதை பயமுறுத்தி சொல்ல நிறைய விஷயங்கள் இது நடந்திருக்கு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வீடியோ கண்டென்ட்ல பார்க்க போற கார் வந்து ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல். இந்த காரை வந்து பார்த்தீங்கன்னா அவரும் இதே மாதிரி ரேட் கம்மியாக இருக்குன்னு சொல்லி தான் வாங்கியிருக்காரு. அஃப்கோர்ஸ் இந்த கார்ல ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியாச்சு சிம்பிளா. ஆனால் எல்லா காரும் நீங்கள் செகண்ட்ஸ் வாங்குற கார்ல இந்த மாதிரி சீப்பாக முடியும்னு நினைக்காதீங்க. மோஸ்ட் ஆஃப் டைம்ஸ் டேஞ்சரஸ்ல போய் முடியும். டேஞ்சரஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெக்கவரியே பண்ண முடியாத அளவுக்குலாம் போய் நிற்கும். ரீசேல் பண்ண வேண்டிய அளவுக்கும் ரீசேல் பண்ணும்போது சுத்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு பண்ண பார்த்தீங்களா அந்த காஸ்ட்டே வராது. அதுக்கப்புறம் கார் வாங்கின காஸ்ட் எங்கே வரப்போகுது? சரியா? ஓகே, வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குற காரு ஸ்விஃப்ட் டீசல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதில் இதில் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் கேட்டீங்கன்னா ஸ்பீடோ மீட்டர் ஒர்க் ஆகல அப்படிங்கிறத கஸ்டமரோட கம்ப்ளைண்ட். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் சில நேரம் டைட் ஆகிடுதுன்னு சொன்னார். கரெக்டுங்களா சார்?
ஆ, கரெக்டு.
ஸ்டியரிங் டைட் ஆகிடுது. வேற என்னெல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது சார்?
அது மீட்ரு ஓடலை, மெயின் எப்பயாவது மால் ஃபங்க்ஷன் லைன்ட்டு எரியுது.
மால் ஃபங்க்ஷன் லைட்லாம் இருக்குது.
எரியுது.
ஸோ இதுதான் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட். நம்ம இதை தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அஃப்கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்கலாம். என்னுடைய சீனியர் மெக்கானிக் ராஜா.
அண்ணா,
ஹாய்.
ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் ஒர்க் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ இவரோ இன்னைக்கு இவரோட சேர்ந்து நம்ம இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வண்டியை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்லாம் முதல்ல நம்ம ஃபிசிக்கலாக புரிஞ்சிக்கலாம். கஸ்டமர் சொன்ன வார்த்தையில் இருக்கிறது உண்மையிலேயே வண்டியிலையும் இருக்கா அப்படின்னு. ஆர்பிஎம் மட்டும் தான் ஒர்க் ஆகுது, ஸ்பீடோ மீட்டர் ஒர்க் ஆகலை. It shows always zero. நம்ம வண்டி போயிட்டுருக்கு, சரிங்களா? ஆனால் ஆர்பிஎம் ஜீரோ தான் காட்டுது. ஸோ இதை தான் நம்ம ட்ரபிள் ஷூட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த வண்டியை ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் மொத்தம் மூணு எரர் கோடு வருது. ஒன்று வந்து fuel injector calibration not learned or programmed, இன்னொன்று வெஹிக்கிள் வேரியன்ட் not programmed, இன்னொன்று வந்து O two sensor heater circuit bank one. சரிங்களா? இதில் இப்போ இந்த ஸ்பீடோமீட்டர் ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு கரஸ்பாண்டிங்கான எரர் கோடு இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் கிடையாதுன்னா ஃபியூவல் இன்ஜெக்டர் கிடையாது, ஓ டூ சென்சாரும் கிடையாது. ஆனால் வெஹிக்கிள் வேரியண்ட்டை நம்ம இதில் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா வெஹிக்கிள் வேரியண்ட்டை சரியாக ப்ரோக்ராம் பண்ணலை அப்படின்னா இந்த ஏபிஎஸ், அதாவது இந்த ஸ்பீடோமீட்டர் ஒர்க் ஆகாது. ஏன்னா வண்டி ஏபிஎஸ் மாடலாக நான் ஏபிஎஸ் மாடலான்னு கரெக்டாக வந்து வேரியண்ட்டில் கோடிங் பண்ணணும். அப்படி பண்ணலாம் இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். சரியா? நம்ம இப்போ லைவ் பேராமீட்டர் செக் பண்ணிடலாம், உண்மையிலேயே அந்த வேரியண்ட் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கான்னு. ஆர்பிஎம் ஒர்க் ஆகுது, ஆனால் vehicle speed calculation not அப்ளைன்னு இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் வேரியன்ட் தான் சரியாக ப்ரோக்ராம் பண்ணல. அதை ப்ரோக்ராம் பண்ணால் இந்த வண்டியோட ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இப்போ நம்ம வெஹிக்கிள் வேரியண்ட்டை நம்ம ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனோட ப்ரோட்டோகால் பிரகாரம் இக்னிஷன் ஆஃப் பண்ணணும் ஃபார் தேர்ட்டி செகண்ட்ஸு. ஸோ இப்போ ஓகே கொடுக்குறேன். இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ போய் நான் பார்க்குறேன், ரீடேட்டா ஸ்ட்ரீமில் வெஹிக்கிள் ஸ்பீடு வந்து என்ன காட்டுதுன்னு பார்த்துருவோம். From C A N signal wheel speed. So இப்போ மாறிடுச்சு பாருங்கள். இப்போ ஓட்டி பார்த்தா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இப்போ ஓட்டி பார்க்கலாம் நம்ம. வீவர்ஸ், இப்போ நம்ம வெஹிக்கிள் வேரியண்ட்டை ப்ரோக்ராம் பண்ணிட்டோம். சார் தெரியுதுங்களா?
ம் ஓகே.
ஒர்க் ஆகுது இல்லையா?
ஆ ஒர்க் ஆகுது.
ஸோ கஸ்டமர் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. சார் உங்களுக்கு ஓகே தானே? ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு இல்லை உங்கள் ப்ராப்ளம்?
ஓகே. ஆ Okay sir.
நீங்கள் ரெண்டு ப்ராப்ளம் சொல்லியிருந்தீங்க. அதாவது என்ன கேட்டால், ஒன்று வந்து ஸ்பீடோமீட்டர் ஒர்க் ஆகலைங்கிற ஒரு ப்ராப்ளமும், இன்னொன்று வந்து ஸ்டேரிங் டைட்டாக இருக்குங்கிற ப்ராப்ளமும்.
ஸ்டேரிங். ஆமாம்
இப்போ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டீங்கன்னா, இந்த ஸ்பீடோமீட்டர் ஃபங்க்ஷன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணதுனாலேயே உங்களுக்கு இந்த ஸ்டேரிங் டைட் ஆகிற ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
சார்.
வீவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டீங்கன்னா, இந்த ஸ்டேரிங் சில நேரம் வந்து டைட் ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, சரிங்களா? அதில் என்ன நம்பர் ஆஃப் ரீசன்ஸ், அதாவது E P S motor, E P S control model, wiring circuit fault, C A N communication network, இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் ஒருவேளை வந்து சரியான ரூட் காஸை நீங்கள் கண்டுபிடிக்காம போனீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு மட்டுமே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்பீங்க. அப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்காது. என்னெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒருவேளை வேணும் செய்ய மாட்டாங்க, அவங்க மிஸ்லீட் ஆயிருந்தாங்கன்னா இந்த ஸ்டேரிங் காலமே மாற்றணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இது மாதிரி விட்டு விட்டு டைட்டாக இருக்குன்னா ஸ்டேரிங் காலம் மட்டுமே ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேரிங் காலம் சால்வ் மாற்றியுமே சால்வ் ஆகாது. ஏன்னா ஸ்டேரிங் காலத்தில் இபிஎஸ் மோட்டர் வராது, இபிஎஸ் சில நேரம் இபிஎஸ் மோட்டர் வந்தால் இபிஎஸ் கண்ட்ரோல் பண்ணுற வராது. அதையெல்லாம் மாற்ற வேண்டியிருக்கும். அதையெல்லாம் மாற்றியுமே இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்காது. அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வந்திருக்கும். பிறகு இதெல்லாம் சால்வ் பண்ணி உடனே அவங்க என்ன சிந்திப்பானா, ஓ இந்த வண்டியில் இசிஎம் ஃபால்ட் இருக்கலாம் சொல்லி இசிஎம் மாட்டுவாங்க. இசிஎம் இந்த வண்டிக்கு வந்து புதுசாக வாங்கி பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபா இருக்கும். இப்போ நான் சொல்றதெல்லாம் வந்து எக்ஸாக்ரேட்லாம் கிடையாது. இப்படி தான் இந்த ப்ரொசீஜர், இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்லீடானா போயிட்டு இருக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கள் மாற்றிட்டே போனீங்கன்னாலும் ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ஏன்னா இது இதில் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால் ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா வேரியன்ட் கோடிங்கும் பண்ணலை. இதுக்கிடையில ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு என்னன்னா, இந்த வண்டியை இப்போ நம்ம சொல்லக்கூடிய கஸ்டமர் இப்போ நம்ம நமக்கு இந்த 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 ஒர்க்கு கொடுத்தாரு இல்லையா, அந்த கஸ்டமர் இந்த வண்டியை செகண்ட்ஸாக வாங்கியிருக்காரு.
Fresh video sir.
Viewers, என்னுடைய டெக்னிக்கல் ரீசனிங், அதாவது நாம ஏன் இப்போ கோடிங் பண்ண வேண்டியது இருந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வண்டி இசிஎம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. சேஞ்ச் பண்ணவங்க இவங்க சரியா ப்ரோக்ராம் பண்ணி விட்டா பண்ணாம விட்டதுனால வந்து வேணாது, சரியா? அதாவது என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க, பேசிக் ஃபங்க்ஷன் நீட்டாக சால்வ் ஆயிருக்கு. ஆனால் இந்த வேரியன்ட் கோடிங்லாம் ப்ரோக்ராம் பண்ண அவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. அது பண்ணாதனால தான் இந்த பிரச்சனை வந்தது. செகண்ட் பண்றவங்க சரியா கண்டுபிடிக்கணும்னா கஷ்டம். ஏன்னா மொதல் பண்றவங்க தான் இதை கண்டுபிடிச்சிக்கணும். செகண்ட் பண்றவங்க ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிறது. சம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீ அதாவது I am not saying I am the so intelligent, எல்லாரும் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் கண்டுபிடிக்காம விட்டீங்கன்னா this will be the disaster. கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாயிடும், சரிங்களா? ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்துருன்னு நினைக்கிறேன். என்னென்னா எது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் மெக்கானிக் எடுத்துமே காரை கொடுங்க. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் சீப்பாக வந்து லேபர் காஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லி போனீங்கன்னா அவங்க ஸ்டேரிங் காலம் தான் மாட்ட ஆரம்பிச்சானா, ட்ரையல் வேலை செய்ய ஆரம்பிச்சானா எக்ஸ்ட்ரீம் ஆகிடும். ஸோ டயக்னோசிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா you give proper time and then cost. So டெஃபினட்டாக உங்களுடைய உங்களோட உங்களுக்கு வந்து வேல்யூவாக இருக்கும், சரியா? நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். வீவர்ஸ், நம்ம ஒர்க் ஷாப்புக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் தேவைப்படுறாங்க. உங்களில் யார் இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ டெக்னீஷியன்ஸாக இருக்க உங்களுக்கு உங்களுடைய நாலேஜ் ஆஸ் வெல் அஸ் உங்களுடைய எஃபிஷியன்ட் ஆஃப் ஒர்க் இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு basic salary plus incentive fix பண்ணுறோம். அதே மாதிரி ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க, உங்களுடைய கெரியர் இந்த டெக்னீஷியன்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதா உங்களோட விருப்பம் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் நம்பரை கால் பண்ணுங்க. உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்கும். ஃபோர்த் மந்த்லேருந்து உங்களுக்குமே basic salary as well as வந்து இன்சென்டிவ் கொடுக்கும். கண்டிப்பாக ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் உங்களோட கெரியர் இதில் இருக்கணும்னு வந்து கம்மிட்டாக பாருங்க. ஏன்னா இது மற்ற ஒர்க்கு மாதிரி நான் டெக்னிக்கல் ஒர்க் கிடையாது. இது டெக்னிக்கல் ஒர்க்கு. நீங்கள் கம்மிட்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் லேர்ன் பண்ணிக்க முடியும். உங்களால் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எங்களுக்கு சொல்லிக் கொடு எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு ஒரு ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் இருந்துட்டு போயிட்டீங்கன்னா it is waste for you and நாங்கள் டீச் பண்ணது எங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, சரியா? ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்தராக ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் இந்த நம்பரில் கால் பண்ணி பேசுங்க. Thank you.